எண்பது சதவிகித நிலப்பரப்பை கொண்டிருந்தாலும் வெறும் முப்பத்தி நாலு சதவிகித நிலப்பரப்பில் மட்டுமே விவசாயம் செய்யும் உகாண்டா நாடு. வெறும் முப்பத்தி நாலு சதவீத நிலப்பரப்பில் விவசாயம் செய்தாலும் உலகிலேயே இந்தியாவிற்கு அடுத்தபடியாக அதிகளவில் இந்த ஒரு விவசாய பொருளை உற்பத்தி செய்வதில் உகாண்டா நாடு உலகம் முழுவதும் புகழ் பெற்றிருக்கு. கிழக்கு ஆப்பிரிக்காவில் முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடுதான் உகாண்டா. ஐந்து கோடி மக்கள் வாழற இந்த நாட்டுல பெரும்பாலான மக்கள் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களா இருக்காங்க. ஆப்பிரிக்காவின் ஹிட்லர் என்று அழைக்கப்படும் இடியமின் உகாண்டா நாட்டைச் சேர்ந்தவர் தான். உலகில் வாழும் பாதி மலை கொரில்லாக்கள் உகாண்டா நாட்டில தான் இருக்கு. இந்த நாட்டின் குயின் எலிசபெத் தேசிய பூங்கா மரத்தின் மீது படுத்து உறங்கும் சிங்கங்களுக்கு புகழ் பெற்றது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நன்னீர் ஏரியான லேக் விக்டோரியா ஏரியின் பெரும்பகுதியை கொண்ட நாடு உகாண்டா. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அதிகம் பால் உற்பத்தி செய்யும் நாடு உகாண்டா. காஃபி விதைகள், தேயிலை மற்றும் மீன் ஏற்றுமதி செய்யும் முதல் பத்து ஆப்பிரிக்க நாடுகளுள் உகாண்டா நாடும் ஒன்று. மேலும் இந்தியாவிற்கு அடுத்தபடியாக உலகிலேயே அதிகளவு வாழைப்பழத்தை உற்பத்தி செய்யும் உலகின் இரண்டாவது நாடும் உகாண்டா தான். இந்நாட்டின் நிலப்பரப்பில் எண்பது சதவிகித நிலப்பரப்பு விவசாயம் செய்வதற்கு ஏற்றது. ஆனால் மிகப்பெரிய அளவில் விவசாயம் செய்வதற்கு ஏற்ற அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தால் வெறும் முப்பத்தி நாலு சதவீத நிலப்பரப்பில் மட்டுமே இந்நாட்டில் விவசாயம் செய்யப்பட்டு வருகின்றது.